Welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தேங்காய் பால் ஆப்பமும் தேங்காய் பாலில் பணியாரம் தான் செய்ய போகிறோம். இந்த தேங்காய் பால் பணியாரமும் ஆப்பத்துக்கும் எப்படி நம்ம அரிசி ஊற வைக்கிறது அப்படிங்கிறதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தேங்காய் பால் வந்து நான் வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டுக்கிட்டேன் பாருங்கள். இது வந்து நம்ம பால் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அரிசி வந்து ஒரு 4-5 மணி நேரம் ஊறணும். என்ன நான் அதில் போட்டிருக்கோம்னா, பச்சரிசி வந்து 2 கப்பு போட்டிருக்கேன், புழுங்கல் அரிசி வந்து 1 கப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெந்தயம் உளுந்து பாருங்க, சும்மா ஒரு 50 உளுந்துக்கும் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. அரிசியை கழுவி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம கிரைண்டரில் அரைக்க போகிறோம். தேங்காய் வந்து பாலாக எடுக்கிறது மிக்சியில் எடுக்க போகிறேன். அதுக்காக இப்போ நம்ம கிரைண்டருக்கு போய் கிரைண்டர் நல்லா கழுவிடுவோம். அரிசியும் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த கிரைண்டரை தான் நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதில் தான் நான் வந்து தேங்காய் பால் ஆப்பத்துக்கும் தேங்காய் பால் பணியாரத்துக்கும் இந்த கிரைண்டரில் தான் நான் அரைக்க போகிறேன். இப்போ மாவு கிரைண்டரில் நல்லா அரைக்க, தண்ணி ரொம்ப ஊற்றாமல் அரைச்சிக்கிடுவோம். மாவு ஓடட்டும். போய் தேங்காய் பால் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன் மிக்சியில். இப்போ இந்த பக்குவத்துக்கு நம்ம மாவை அரைச்சிக்கணும். பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம அள்ளிக்கிறோம். அள்ளிட்டு பணியாரமும் ஆப்பமும் நம்ம சுடுவோம். எப்படி செஞ்சு சாப்பிட்றது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன் நான். பணியார சட்டியும் வச்சுருக்கோம் அடுப்பில், ஆப்ப சட்டியும் வச்சுருக்கோம். நம்ம காய வச்சுக்கிடுவோம். ஆப்பத்துக்கு வந்து அடுப்பு ஸ்லோவாக இருக்கணும், பணியாரத்துக்கும் அடுப்பு ஸ்லோவாக இருக்கணும். இப்போ இந்த மாவில் வந்து நம்ம ஜீனி வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம இது வந்து பணியார மாவு, இது வந்து ஆப்ப மாவு. ஆப்ப மாவு இந்த அடுப்பில் வச்சுருக்கேன். நம்ம ஜீனி வேணாலும் போட்டுக்கலாம், வெள்ளைக்கட்டி வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ஜீனி தான் போட போகிறேன். ஜீனி ஏலக்காயும் தான் போட்டு இதில் நம்ம தேங்காய் பால் பணியாரம் ஊற்ற போகிறோம். இப்போ ஜீனி கொஞ்சம் ஜீனி சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஏலக்காய் போட்டுக்கிட்டோம். நம்ம பணியார மாவில் சுவைக்காக கொஞ்சோண்டு உப்பு நல்லா அடித்து கலக்கிக்கிற வேண்டியது. ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஆப்பமும் பணியாரமும் செய்கிறோமா. சரி, ஸ்கூல் போயிட்டு வர்றீங்க, உங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு மாவு ரெடி பண்ணி வச்சேன்.
ஆ. ம்.
வந்தோடனே பிள்ளைங்களுக்கு சூடாக கொடுப்போன்ட்டு இப்போ பணியாரம் ஊற்றுற பணியாரம் சட்டி காஞ்சிருச்சு.
ஆ. ஆ. ஆ.
இந்த குழியிலலாம் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு பணியாரம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்கும்.
ஆ.
நம்ம சர்க்கரை போட்டு ஏலக்காய் போட்டு தேங்காய் பால் போட்டு வச்சுருக்கேன்.
ஆ. ம்.
இப்போ நான் ஊற்ற போகிறேன்.
அவா, நீங்க ஆப்பம் ஊத்துறது வாசனை சூப்பரா வருதுவா.
வாசம் வருதா?
ஆ.
இருங்க.
ரிஷிதர்ஷாவுக்கு கொடுக்கணும்.
ஆ.
ஸ்கூல் போயிட்டு வந்துருச்சுங்களா என்னன்னு தெரியலை.
சரிங்க வா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேத்தி பேரெல்லாம் ஸ்கூல் போயிட்டு வர்றாங்க. பணியாரம் நான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். வாங்க நீங்களும் பணியாரம் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் பணியாரம். ஏன்னா நம்ம ஆப்பத்துக்கு வந்து அடுப்பு கம்மியாக, தீ வந்து கம்மியாக காட்டணும். ஆப்பம் சூப்பராக வரும். பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுங்க. ஆப்பம் பாருங்க எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கோன்ட்டு. இப்போ இதையும் வச்சுக்கிடுவோம். இன்னும் ஆப்பம் ஊற்றுவோம். வாங்க நீங்களும் ஆப்பம் சாப்பிட வாங்க. பணியாரம் புசு புசுன்னு வருது. இப்போ பரட்டி போட்டுக்கிறோம். அடுப்பு கொஞ்சம் கூட எரிஞ்சிருச்சு. போ, தேங்காய் பால் வேறு ஊற்றிருக்கோம்ல. இப்போ பணியாரம் வெந்துக்கிட்டு இருக்கு. சைடில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்குருவோம். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் வச்சுருக்கேன். அதான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் விடுறேன். இந்த வெந்து உப்பி வர்றதை காட்டு. நல்லா அந்த ரவுண்டில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கோம். அப்படியே உப்பி வரட்டும், வேகட்டும், திருப்பி விட்டுக்குருவோம். அடுப்பு வந்து சின்னதாகவே இருக்கட்டும். ஆப்பம் வந்து எப்படி வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே கையில் பிடிச்சி கூட எடுத்துடலாம். இருந்தாலும் சூடாக இருக்கும்ல, அதுக்காக நான் இந்த இதை வச்சு தோசை கரண்டியை வச்சு லைட்டாக இப்படி இது பண்ணி எடுக்கிறேன். ஆப்பம் வெந்துருச்சு. தேங்காய் பால் ஆப்பம். வாங்க சாப்பிடலாம். அருமையான ஆப்பம். நம்மளுக்கு ஆப்பம் ரெடியாக இருக்குன்னு. இது போல் ஒரு ஆப்பம் செஞ்சு நீங்களும் குழந்தைங்களுக்கு கொடுங்க. தேங்காய் பால் பச்சரிசி போட்டு ஆப்பம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு கொடுங்க.
இந்த அடுப்பில் பணியாரம், இந்த அடுப்பில் ஆப்பம் ஊற்றிக்கிட்டு இருக்க மத்தியாவா?
ஆமாவா.
பணியாரம் பாரு புசு புசுன்னு வந்திருக்குவாரு.
ம்.
பரட்டி விடுவோமா?
ஆ.
பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான பணியாரம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. பாருங்கள், பணியாரம் நம்ம வெல்லம் போட்டு, சாரி ஜி கட் பண்ணுமா. பாருங்கள், இப்போ பணியாரம் வந்து நம்ம ஜீனி போட்டு ஏலக்காய் போட்டு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு. இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பணியாரம் தான். செம்ம டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. நம்ம சட்னி வேணாலும் வச்சுக்கலாம், ஏன்னா இதில் இனிப்பு போட்டிருக்கோம்ல, அதனால் சட்னி தேவையில்லை. ஓகே பாய். இந்த பணியார வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோவுக்கும் நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் கொடுங்க. ஓகே, இந்த ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் வச்சும் சாப்பிட்லாம், குருமா வச்சும் சாப்பிட்லாம், சாம்பார் வச்சும் சாப்பிட்லாம். பாருங்கள், எவ்வளோ டேஸ்டியான ஒரு ஆப்பம் பாருங்கள். நீங்களும் தொடர்ந்து செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, சாப்பிட சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும் ஆப்பம். பாய்.